வணக்கம்ங்க. Subash Creations வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த வீடியோவில் Chennai airport to Kilambakkam metro பற்றி ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோ பதிவு பண்றேன். தமிழக அரசு சில வாரங்களுக்கு முன்பு சிஎம்ஆர்எல் சமர்ப்பித்த டிபிஆர் அப்ரூவ் செஞ்சு அதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவங்க அப்ரூவலுக்காக அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அந்த டிபிஆரை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிவ்யூ பண்ணி அதுல இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருப்பி அனுப்பி வச்சுட்டாங்க. இஷ்யூ என்னன்னா, சிஎம்ஆர்எல் டிபிஆர் ப்ரிப்பேர் பண்ணும்போது அஞ்சு வருஷம் பழைய டிராஃபிக் டேட்டாவை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ புதுசா ஒரு டிராஃபிக் டேட்டாவை ஸ்டடி பண்ணி அதை இன்கார்பரேட் பண்ணி திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லி அமைச்சிருக்காங்க. இதனால ஏர்போர்ட் கிளாம்பாக்கம் மெட்ரோ தாமதமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி மெட்ரோவை பற்றின செய்திகள் உடனுக்குடன் தேவைன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.